நம்ம வந்து இப்போ ஹேர் ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முடி கொட்டுறது, பூச்சி வெட்டு, புழு வெட்டு, டேண்ட்ரஃப் அந்த மாதிரி பிரச்சனைக்கு நம்ம ஆயில் செய்ய போகிறோம். சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கோம், விளக்கெண்ணெய் எடுத்திருக்கோம், நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம், கிராம்பு, ரோஸ்மெரி, அப்புறம் ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, எலுமிச்சம்பழம் வந்து காய வச்சு வச்சுக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம், வெந்தயம், அப்புறம் இது வெட்டி வேறு, ஜடாமுடி, அப்புறம் ரோஸு, இது முயல் ரத்தம் துணியில் வந்து தடவி இது பண்ணி காய வச்சு வச்சுருக்கோம். இது எல்லாமே சேர்த்து தாங்க நம்ம ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கரிசலாங்கண்ணி, மருதாணி, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, துளசி, கும்டிக்காய், வெங்காயம், குப்பை மேனி, கீழாநெல்லி, வேப்பலை, கொய்யா இலை, வெந்தயம், கருஞ்சீரகம், கீழாநெல்லி எல்லாம் போட்டு நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது. மிதமான வெயில் இருந்தால் வெளியில் நீங்கள் காய வைக்கலாம், இல்லைன்னா வீட்டுக்குள்ளே நிலக்காத்துல தான் காய வைக்கணும். நாங்கள் காய வச்சு இந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். தட்டையாக தட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். வாங்க ஆயில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், கருஞ்சீரகம் போட்டுக்கலாம். நம்ம ஏன் கொஞ்சமாக சேர்க்குறோம்னா நம்ம அரைக்கும் போதே ரெண்டுமே நிறையா சேர்த்துருக்கோம், அதனால வந்து கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இது வந்து வெட்டி வேர் போட்டுக்கலாம்.
கிராம்பு போட்டுக்கலாம். ஆளி விதை போட்டுக்கலாம். இது வந்து ஜடாமுடின்னு சொல்லுவாங்க, அது போட்டுக்கலாம். இது வந்து சம்பங்கி பட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து தான் முடி வளர்ச்சியை தூண்டுறதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்மளுக்கு கலரும் கிடைக்கும் இதனால. அடுத்து ரோஸ்மேரி போட்டுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தாங்க. இதுவும் முடி வளர்ச்சிக்கு தான் அதிகமாக நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா முடி வந்து கொட்டுறதை நிறுத்தும், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகும். நமக்கு எப்படி ஒரு மாசத்துக்குள்ளே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆலமரத்தோட விழுது கொழுந்தா இருக்கும். நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து நம்ம போடுறோம். நல்லா காய வச்சு வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து முடி இது எப்படி காடு மாதிரி எவ்வளோ அடர்த்தியாக ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த இது வந்து அதே போல் நம்ம உறுதி நம்ம முடி வந்து உறுதியாக இருக்குன்னு சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க. நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாம். ஆவாரம் பூ போட்டுக்கலாம். இது வந்து மறிக்கொழுந்து போட்டுக்கலாம். வாசனைக்காண்டி தான் இது சேர்க்குறோம். வச்சுருக்கோம், அது போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சதை போட்டுக்கலாம். ரோஸ் இதழ் போட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்கலாம்.
இது வந்து வெத்தலை போட்டுக்கலாம், கிண்டி விட்டுக்கலாம். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா இதாங்க வெப்பாலைன்னு சொல்லுவாங்க. இந்த இலை தான் நம்ம போட்டிருக்கோம். கிண்டி விட்டுக்கலாம். நல்லா உள்ள மூழ்கிற மாதிரி கிண்டி விட்டு நல்லா இப்பவே கொதி வர ஆரம்பிச்சிச்சு கொஞ்சம் கொஞ்சமா. இப்போ வந்து முயலோட ரத்தம் சேர்த்துக்கலாம். துணியை வந்து இந்த மாதிரி போட்டு, இதுதாங்க ரொம்ப மெயின். இதுவும் முடி க்ரோத்துக்கு நல்லா நல்லா இருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் செஞ்ச ஆயில் இதுதான். நம்ம ஆயில் இந்த கலரில் தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா ப்ரௌன் கலராக தான் இருக்கும். எடுத்து தலையில் ரெகுலராகவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம தங்க இது தங்க மகள் ஹேர் ஆயில் தான் நம்மளோட ப்ராடக்ட் வந்து. இது வேணும்னா உங்களுக்கு நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நாங்கள் ரெடி பண்ணணும், எல்லாமே சேல் ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நாங்கள் ரெண்டாவது டைம் ரெடி பண்ணின்னு இருக்கோம்.
நம்மளோட ஆயில் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதி இந்த மாதிரி வந்து கொதிக்காம எப்போ அடங்குதோ நம்ம அப்போதான் அடுப்பு ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் சிம்மில் வச்சிடலாம். நம்மளோட ஆயில் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட ஆயில் வேணுங்கிறவங்க கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்க. கொதி வந்து இன்னும் நல்லா அடங்கிருச்சு.